பொதுவாகவே வந்து இந்த சாதி ஒழிப்பு அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய விவாதம் ஓடிட்டு இருக்குது. முன்னத்தி ஏறு முன்னோடி எல்லாருமே வந்து இன்னைக்கு திராவிடம், அது வந்த பிறகு தான் இந்த சாதி ஒழிப்புன்றதெல்லாம் பெரிய அளவில் இருந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அவங்கள விமர்சனம் பண்ணுறதுக்காக கேட்கல. காமராஜருடைய அமைச்சரவையில் வந்து அவர் அதை எப்படி வந்து நடைமுறைப்படுத்தினார் அந்த காலகட்டத்தில். அவர் முதலமைச்சராக வந்துட்டார். அவருடைய அமைச்சரவை பட்டியலை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அபூர்வமாக ரொம்ப வித்தியாசமான பேர்லாம் அதுக்குள்ளே இருந்தது. அது சாத்தியப்படுத்தியிருக்கிறார் முன்னாடி அப்படின்றதுக்கு நீங்கள் ஒரு சில விஷயங்கள் சொன்னீங்க. அப்புறம் பிறகு நான் அது சம்மந்தமாக சில பேர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது நான் அதை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அது எப்படி அவர் சாத்தியப்படுத்துறாரு, ஆனால் கடைசி வரைக்கும் சொல்லிக்காமவே இருந்தார், எப்படி அது?
அதுதான் காமராஜருடைய பெருமை என்பது. ஒண்ணுமே செய்யாதவன்லாம் நான் யார் தெரியுமான்லாம் சொல்லிக்கலாம், பகுத்தறிவாதி, சீர்திருத்தவாதி, புரட்சிவாதி எல்லாம் சொல்லிட்டு இருக்கான்ல. இவர்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத மிகப்பெரிய புரட்சிகளை செய்த அவர் வாழ்க்கையில எந்த காலத்திலே நான் அதை செஞ்சேன்னு சொன்னதே கிடையாது,
நான் தான் செய்தேன், அவங்களுக்கு நான் தான் செய்தேன், அவங்களுக்கு நான் தான் செய்தேன்னு ஒரு முறையும் சொன்னது.
ஒரு நாளும் சொன்னதில்லை.
சரி,
அதுல நீங்க முதல் அமைச்சரவையை நீங்க பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலுல, இன்றைக்கு இருக்கிற சொன்னா கூட பல பேருக்கு அதனுடைய தீவிரத்தன்மை புரியாது. அவ்வளவு மோசமான ஜாதிய வன்மங்கள் நிறைந்த அந்த நேரத்துல நந்தன் வந்தான் கோயிலிலே நந்தி மறைத்தது வாசலில் ஒரு பாட்டு காலங்காலமா பாடிட்டு இருந்த காலம். ஆமா, பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் கோயிலுக்கு முன்னால கூட நிக்க விட மாட்டாங்க.
சிதம்பரத்துக்காக நடக்கிற அந்த கோயிலுக்கு
அந்த காலத்திலேயே பட்டியலினத்தை சேர்ந்த பரமேஸ்வரனை இந்து அறநிலையத்துறை அமைச்சர்னு அறிவிச்சார். நான் தான் புரட்சி பண்ணேன்னு சொன்னாரா?
இல்லை.
ஒண்ணுமே சொல்ல, எல்லாம் தவிச்சு போய் மந்திரி போனா புரோட்டோகால் என்ன, அங்க இருக்க சாஸ்திரிகள் பட்டர்கள்லாம் இவருக்கு பரிவட்டம் கட்டி உள்ள கூட்டு போகணும் மாலை போட்டு.
ம்
இப்படி எல்லா இடத்துலையும் எவ்வளவு பெரிய புரட்சி.
இந்த பரமேஸ்வர் பரமேஸ்வரன்றவர் வந்து பட்டியல் இன சமூகத்தை சேர்ந்தவர்.
ஆமா, கூட்டு போனாரு.
ம்
நான் இன்னொன்னு சொன்னாதான் அவங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன், யாரும் குறை சொல்றதுக்காக இல்லை. இவ்வளவு பகுத்தறிவு, இவ்வளவு சீர்திருத்தம் எல்லாம் பேசுறாங்கல்ல. இந்த திராவிட இயக்கம் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல வந்துருச்சுல்ல. இன்று வரை ஒரு பட்டியலத்தை சேர்ந்த ஒருத்தரை இந்த அறநிலையத்துறை மந்திரியா போட தைரியம் அவங்களுக்கு வந்திருக்கா?
இல்லை இல்லை அவர் காமராஜர் செய்ததே பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் செய்தது அந்த மாதிரி புரட்சியை வந்து பெரியார் சொல்லி தான், அவங்களுடைய ஆலோசனை தான் இருந்தது, அவருடைய அழுத்தம் இருந்ததுன்னு பேசுகிறாங்களே.
நல்ல வேளைங்க, இந்தியாவுக்கு இந்தியாங்கிற பேரே பெரியார் தான் கொடுத்தாருன்னு சொல்லாம இருக்கிறாங்களே. இதுக்கு அவருக்கு எந்த சம்பந்தமும் இல்லைங்க. அவர்தான் பெரியாரே சொல்றாரு, முதலமைச்சராக காமராஜர் வருகிற வரை எனக்கும் அவருக்கும் அதிக பரிச்சயம் இல்லை.
விடுதலையில் இருக்கு, அதை எடுத்து படிச்சுங்க. அப்புறம் இவர்கிட்ட என்ன ஆலோசனை அவர் கேட்டிருப்பாரு, அல்லது இவர் என்ன ஆலோசனை சொல்லியிருப்பாரு. அவர்கிட்ட ஆதரவே கேட்கல, நானா தான் வலிக்கு போய் ஆதரவு. அதாவது முதல் அமைச்சரவை பதவியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அந்த தேர்தல் நடக்குது. அந்த தேர்தல்லவே நானா தான் போய் வலிக்கு ஆதரிச்சேன்னு அவரே சொல்லியிருக்கிறார். நான் சொல்ல வேணாம், நீங்க சொல்ல வேணாம், யாரும் சொல்ல வேணாம், பெரியாரே சொன்னது. அப்புறம் அவர் தான் இவரை போட சொன்னாருன்னா சரி, வாதத்துக்காக கேட்கிறேன், பெரியார் சொன்னதை காமராஜர் செஞ்சார்ல. இந்த ஐம்பது வருஷமா பெரியாருடைய குடும்பத்தை சேர்ந்த நீங்க தானே, உங்க தந்தை தானே அவரு, நீங்க ஏன் அதை செய்யல? இந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்லணுமா இல்லையா?
ம் சரி, சரியான இடத்துக்கு வந்திருக்கீங்க. சரி, சொன்ன மாதிரி அவர் சொல்லிதான் செய்தாருன்னா அப்ப நீங்க ஏன் செய்யல?
சொல்லி நீங்க ஏன் செய்யல?
ம்
இல்ல இப்பவாவது செய்யற தைரியம் இருக்கா? வேற வழியே இல்லை, கேட்க வேண்டிய கட்டாயம் வருது. நம்ம அவங்களை நெருக்கடிக்கு உள்ளாக்குறதல்ல. இந்த சாதி இந்த அவமானங்களை துடைக்க ஐம்பத்தி நாலில் இதை செய்கிற துணிச்சல் காமராஜருக்கு இருந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கூட அந்த துணிச்சல் வேற யாருக்கும் அல்ல. அதை நீங்க முதல்ல பார்க்கணும். அந்த லூர்தம்மாள் சைமன் ஒரு மீனவர் குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை அவர் அமைச்சராக்குறார். மீனவ சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை ஒரு ஆணை அமைச்சராக்குறதே இன்னைக்கு ஆச்சரியமா இருக்கு.
அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல.
ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு அந்த காலங்கள்லயே நடந்ததை சொல்லிட்டு இருக்கேன். அந்த அம்மாவை நீங்க இன்னொன்னு பார்க்கணும். அவர் தேர்ந்தெடுத்தார், இவர் தான் நேர்மையானவர், கக்கன் தான் நேர்மையானவர் இப்ப பொதுவா பேசுறாங்களே ஒழிய, அவர் அமைச்சர் இருந்த அத்தனை பேருமே அப்படிதான் இருந்திருக்காங்க.
ம் ம்
அந்த லூர்தம்மாள் சைமனா அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்செல்லாம் பார்த்திருக்கேன். ஒரு அமைச்சரா இருந்த அந்த பெண்மணி நாகர்கோவில சாதாரணமா பிளாட்பாரத்தில் நடந்து போறதை கூட பார்க்கலாம்.
ம்
ஒவ்வொரு அமைச்சரையும் நீங்க திரும்பி யோசிச்சு பாருங்க, ஒருவன் கூட எந்த குற்றவாளியுமே இல்லை. சி சுப்பிரமணியன் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்தார், அவர் மேல இன்னைக்கு வரல ஏதாவது குற்றச்சாட்டு உண்டா?
இல்லை, இது வரைக்கும் இல்லை.
பக்தவச்சலத்தை இவங்களா வந்து பத்து லட்சம் பக்தவச்சலம் என்னவோ பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஆனா அவர் உண்மையே பண்ணல.
ம்
இது நீங்க எப்படி இன்னொன்னு பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும்னா, காமராஜருடைய இல்லம்னு நினைவு சின்னம் இப்ப இருக்கு இல்லைங்களா சென்னையில, அந்த வீட்டையே படம் போட்டு எழுபத்தி ஒண்ணு தேர்தலில் சோசலிச காவலின் சொகுசு மாளிகை பாரி நாடு முழுக்க ஒட்டினாங்க.
ஆமா.
அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்காக பங்களா போட்டு,
யார் யார் வெட்டுனாங்க? அந்த பங்களாவை எடுத்து இப்ப இப்ப அந்த தி தியாகராய நகர்ல இருக்கு பாருங்க.
ஆமா அதே தான் சொல்றேன்.
ம்
அந்த வீடு எனக்கு சொந்தம் இல்லைன்னு அப்ப கூட இவர் சொல்லலை. நான் திரும்பி அவங்களை கேட்கறது, அவர்கள் கக்கியதை அவர்களே திரும்பி விழுங்கினார்கள். காமராஜர் இறந்த உடனே அந்த வீட்டு ஓனர்கிட்ட போய் அவங்களே அரசாங்கம் விலைக்கு வாங்கி காமராஜருடைய நினைவு சின்னமா அதை வச்சாங்க. எந்த வீடு காமராஜர் வீடுன்னு சொன்னாங்களோ அந்த வீடு அவருக்கு சொந்தம் இல்லைன்னு இவர்களே போய் ஓனர்கிட்ட வாங்கி வச்சாங்க. கடைசி வரை அவர் எந்த ஒரு குற்றச்சாட்டு சொன்னாலும் அதற்கு அவர் பதில் சொல்ற வழக்கம் வச்சுக்கல. வேலை செய்யறதுதான் நம்ம வேலை, இதற்காக விளக்கம் சொல்லுங்கிற அவசியம் இல்லை. இந்த முடிவில் காமராஜர் இருந்தார். இவங்க இதெல்லாம் சொல்றதெல்லாம் இல்லை. இந்த ஜா ஜாதியை பத்தி சொல்றீங்களே, அவர் எந்த காலத்துல எந்த ஜாதி இவர்கள் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் இப்படியெல்லாம் இல்லை. யாரையுமே அவர் குறைத்தும் சொன்னதில்லை. இவர்களை உயர்த்துறதுக்காக இன்னொருத்தரை தாழ்த்தி பேசுற வழக்கம் இல்லை. எல்லாரையும் சமமாக பாதித்த ஒரு மனிதர் அவர்.
அவர் பார்க்கிற எல்லா சமூகத்தில் இருக்கிறவங்களும் இன்னும் பச்சையா சொல்ல போனா இன்றைக்கு வந்து அந்த நாடார் சமூகத்து மக்கள் வந்து அவர் தன்னை அவர் எங்க சமூகத்தை சேர்ந்தவர்களும் கொண்டாடுறாங்கல்ல, அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அவர் ஆண்ட காலத்துல மற்ற சமுதாயத்துக்காரர்களுக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவத்தை நாடார் சமுதாயத்துக்கு அவர் கொடுக்கல என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இந்த இடத்துல நான் ஒன்று அதுக்கு உங்களுக்கு எதிர்கருத்தாக நிற்கிறேன். அந்த சமுதாய மக்கள் எங்களுடைய தலைவர்னு கொண்டாடுறதுல தப்பு இல்லைன்னு சொன்னீங்கல்ல, நான் தப்புன்னு சொல்கிறேன்.
நான் சொல்லுங்க,
அவர் அந்த சமுதாயத்துக்கு மட்டும் தலைவராக இல்லை, இந்த இனத்துக்கே, இந்த மக்களுக்கே, தமிழ்நாடு முழுக்க எல்லாத்துக்குமான தலைவர் அவர்.
அது கரெக்டுங்க. நான் என்ன சொல்றேன்னா, இப்ப எல்லாரும் சொல்ற மாதிரி எங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க சொல்றாங்கல்ல, அதை நான் குறை சொல்ல, இப்பவாவது அவர் அதை ஒத்துக்கிட்டு சொல்றாங்களேன்னு அந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
அவர் சுருக்கிடக்கூடாதுன்னு சொல்ல வரேன்.
நான் என்ன அந்த சமுதாயமா? இல்லை.
இல்லை இல்லை,
எனக்கு அவர் மீது இருக்கிற அந்த காதல், பக்தி, என்னுடைய
அதான் அவரை பற்றி குறை சொன்னவே உங்களுக்கு கோபம் வந்துடுது.
அதான் என்னை அறியாமல் என்ன ஒரு அற அரைஞ்சா கூட நான் சிரிச்சு போயிடுவேன். ஆனால் அவரை பற்றி ஒரு குறை சொல்லுவது எனக்கு என்னை அறியாமலே ஒரு ஆத்திரமும் கோபம் வர்றதுக்கு காரணம் நான் அந்த சமூகமும் கிடையாது, அந்த ஜாதியும் கிடையாது. அவருடைய நேர்மை, அவருடைய நாணயம், அவருடைய ஒழுக்கம், அவருடைய தியாகம், இதை பக்கத்துல இருந்து அணு அணுவா பார்த்ததுனால தெய்வத்துக்கு நிகரான ஒரு அரசியல்வாதியை அபூர்வமாக ஏதோ காணாமல் கண்டு கிடைத்த ஒரு அற்புத மனிதனை குறை சொல்றத பார்த்தோன்னே அந்த கோபம் நமக்கு வரும். பல அயோக்கியர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய யோக்கியராக எழுந்து நின்ற விஸ்வரூபம் எடுத்த அந்த அப்படிப்பட்ட தலைவன் அவர். அதனால்தான் அவரை பத்தி சொல்லும்போது நமக்கு வருத்தம் வரும். அவருக்காக நம்ம பேசுறோம், நமக்கு என்ன லாபம்? ஒன்றும் கிடையாது.
இன்னைக்கு காமராஜர் ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பரமேஸ்வரன் ஒருத்தர், அப்புறம் கக்கன், மூன்று நான்கு முக்கியமான அதுவும் பணம் கொழிக்கக்கூடிய துறைகளை வந்து கொடுத்துருந்தாங்க.
ம்
பொதுப்பணித்துறை உள்ளிட்ட போலீஸு போலீஸு இல்லை கொடுத்து இந்த மாதிரி நான்கு பதவி அங்கே.
அப்பவே பொதுப்பணித்துறை பொதுப்பணித்துறை போலீஸ் மந்திரியா போட்டிருந்தாரு அதிகாரத்தை பாக்குறது.
அதை தாண்டி பின்னாடி இன்னும் ஒரு பெண்மணி ஒருத்தர் வந்து இருந்தாங்க கவர்னராக கேரளா, ஜோதி வெங்கடாசலம்.
ஜோதி வெங்கடாசலம்.
அவங்க அந்த காலத்திலே வந்து மிகப்பெரிய கோட்டீஸ்வரராக கார் வச்சுக்கிட்டு இருந்த ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய இது.
ஆமா, பல பேர் இன்னைக்கு சொன்னாக்க அந்த அம்மா பிராமின்னு சொல்லுவாங்க.
அவங்க பெரிய
ஆனா உண்மையிலே அந்த அம்மா பட்டியலத்தை சேர்ந்தவங்க.
அந்த இல்லை, நான் கூட ரொம்ப நாளாக அவங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். புகைப்படத்தில் பார்க்குறப்ப
அந்த இடத்துல ஒரு சின்ன திருத்தம் சொல்லிடுறேன். நான் உங்ககிட்ட ரொம்ப நெருக்கமா பழகிருக்கேன்.
ம்
ஒரு சம்பவத்தையும் சொல்றது சொல்லலைன்னா அது நன்றி இல்லாமல் போயிடும். அவர் அதுக்கு முன்னாலே எனக்கு நல்லா தெரியும். அவர் எழுபத்தி ஏழுல முடிஞ்ச உடனே முதல்ல தேர்தல் என்னது ராசிபுரம் தொகுதியில் நின்னாங்க. அந்த ராசிபுரம் தொகுதியில் நிற்கிற போது அவருக்காக நான் ஒரு வாரம் போய் அங்கே உட்காந்து கடுமையாக பேசினேன். என் வாழ்க்கையிலேயே ஒரு கூட்டத்தில் அதிக நேரம் பேசின கூட்டம் என்பது சேலம் அந்த ரா தொகுதிக்குள்ள இருக்க ஆத்தூர்ல மூணு மணி நேரம் பேசியிருக்கேன்.
ம்
அவ்வளவு தொடர்பு எனக்கு உண்டு. அதுக்கு பின்னால அவங்க கவர்னராக போறாங்க. கவர்னராக போகிற போது ஒரு நாள் போகிறேன் அவரை பார்க்கறதுக்கு. போன உடனே ஃபோன் பண்ணோடனே வா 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 வான்னு அவங்களே சொல்கிறாங்க.
அதாவது கேரளா அவருடைய கவர்னராக இருக்காங்க.
கேரளாவில் இங்கேருந்து போனேன்.
ஆ
போகும்போது எனக்கு தெரியாது, அதுக்கு முன்னாலேயே பல மந்திரிகள்லாம் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நான் போனே வா வா வான்னு என்ன உட்கார வச்சு, என் கூட ஒரு பையன் இப்போ இறந்துட்டான், கிருஷ்ண.
அது பின்னாடி அரசியலேருந்து ஒதுங்கன்னா பின்னாடி வயசான காலத்தில் கவர்னராக இருக்கிறாங்க.
ஆமாம், அது அந்த பையன் ஏன் இங்கே போறேன்னா, திருச்சிக்கும் அந்த குளித்தலையை தாண்டி கரூருக்கு இடையில கோவக்குளம்னு ஒரு சின்ன கிராமம் இருக்கு.
ஆ
அந்த ஊர்ல ஒரு கிருஷ்ணன் ஒரு பையன் டாக்டரேட் பண்றதுக்கு திருவனந்தபுரத்துல ஒரு ஒரு நாயர் ஒருத்தர் பெரிய டா அவரு ஒரு பதினஞ்சு இருபது டாக்டரேட் வாங்கினார். அவர் கைட்லைன்ஸ்லாம் இங்கே இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கான். அவரை பார்க்க போற போது என்னன்னே உங்களுக்கு வந்து கவர்னர் பழக்கம்னு சொல்றாங்களே என்னன்னே, ஆமான்னு ஒரு நாளைக்கு வாங்க அறிமுகப்படுத்தணும், இதுக்காக தான் போனேன், இல்லைன்னா போயிருக்க மாட்டேன். ரெண்டு பேரும் உள்ளே போனால் பிரமிப்போட பார்க்குறான். உள்ளே உட்காந்தோம். உட்காந்தோடனே இளநீ கொடு அப்படி இப்படிங்கிறாரு, சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்படியே ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் போயிடுச்சு. அவருடைய பிஏ இங்கேருந்து வந்து ஞாபகப்படுத்துகிறாங்க. படுத்த உடனே இந்த மாதிரி மந்திரிகள்லாம் ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் கொடுத்து வெளியே காத்துக்கிட்டு இருக்காங்க, டைம் தாண்டி போச்சுன்னு. உடனே அந்த அம்மா சொன்ன, do you know who he is அப்படின்னாங்க. அப்படி பார்த்தான், he is my son.
ம் ம்
என்னை பார்த்தா அந்த அம்மா சொன்னது. அப்போ இன்னமும் எனக்கு நினைக்கிற ஒரு மாதிரி பேச்சே தடுமாறுது. அந்த அளவுக்கு அவர்கள் எல்லாம் மற்றவர்களை எப்படி மதிச்சாங்க, தன்னை ஒரு பெரிய ஆளா காட்டிக்காம நான் என் மகன் சொல்றான்.
என்னுடைய மகன் தான் அவன் தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. ஆ.
இன்னமும் நினைச்சா எனக்கு புல்லரிக்குது. அதற்கு பின்னால அந்த அறிமுகத்துக்கு பின்னாலே அந்த அந்த கோவக்குளத்தை சேர்ந்த அந்த கிருஷ்ணனுக்கு அந்த ஊர்லேயே ஒரு பெரிய மரியாதை வந்துருச்சு. அதுக்கு பின்னால பெரிய காமராஜர் யூனிவர்சிட்டியில பெரிய பேராசிரியராக இருந்தா இப்ப இறந்துட்டாங்க. எதுக்கு ம்
அதான் அந்த அம்மா ஜோதி வெங்கடாசலம் அவங்களும் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெரிய பெரிய வசதியான குடும்பம்.
சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார்,
அதை தான் சொல்ல வந்த சுகாதாரத்துறை அமைச்சர் கக்கன் வந்து போலீஸ் பொதுப்பணித்துறை உள்ளிட்ட ஒரு முக்கியமானது. பரமேஸ்வரன் வந்துட்டு இந்து அறநிலையத்துறைக்கு எந்த சமூகம் கோயில் பக்கமே திரும்பக்கூடாதுன்னு சொன்னப்ப அந்த சமூகத்துக்கு அந்த மொத்த கோயிலுக்குமே நீ தான் மந்திரின்ற மாதிரி ஒன்று.
இந்து அறநிலையத்துறை. திரும்ப ஆமா ஆமா
அதுக்கு முன்னாடி இன்னொரு பெரிய சகாப்தம் நடந்தது. ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நீங்கள் சொல்லியிருந்தீங்க குலசேகர தாஸ், அது என்ன நடந்தது?
ஆமா திண்டிவனத்தை சேர்ந்த.
அது வந்து அவரும் பட்டியல் சமூகத்தினுடைய ஒரு தலைவர்.
அது என்னன்னா, ஆமா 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 அவர் வந்து இவரை கிட்டத்தட்ட காமராஜரை போலே அவர் செய்தது எப்போதும் அவர் வாயில சொன்னதில்லை.
சரி. ம்.
காமராஜருக்கு முன்னாலே அவர் அமைச்சராக இருந்தவர், முதலமைச்சராக இருந்தவர்.
ஆமாம்.
அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய கோயிலே பெரிய சக்தி படைத்த ஒரு கோயில்லாம் திருப்பதி கோயில் தானே. அந்த திருப்பதி கோயிலுடைய ட்ரஸ்டியா ஒரு பட்டியலத்தை சேர்ந்தவர் அந்த குலசேகரதாச அவர் போடுறாங்க. சைலண்டா போட்டு விட்டுறாரு.
ம்.
எல்லாம் தவிக்கிறானுங்க. அதற்கு முன்னால இன்னொன்னு யார் பண்ணான்னு சொன்னா நின்று பிரமிப்பாருங்க. காமராஜர் போடுறது ஓமாந்தூரார் போடுறது அப்புறம் இருக்கட்டும், எந்த பாப்பானுங்க பாப்பானு எல்லாம் பேசிட்டு இருக்காங்களோ, தமிழ்நாட்டுடைய வரலாறுலயே ஒரு முக்கியத்துவத்தை இது மாதிரி உருவாக்குனவர் அந்த பிராமண குலத்துல பிறந்த ராஜாஜி தான்.
அதாவது ஓ ஓ முப்பத்தேழுல நடக்குதுன்றீங்க அது.
அடிமை இந்தியாவில் முப்பத்தி ஏழுல முப்பத்தி ஏழு தேர்தல் அமைச்சரவையிலேயே வி எம் முனுசாமின்னு பட்டியலத்தை சேர்ந்த ஒருவர் அஞ்சாண்டு காலங்கள் முழுமையா ஒரு மந்திரியாக அப்பதான் அவர் தான் முதல்ல வர்றார்.
ம் ம் ம்
அதுக்கு முன்னால இருபதுல இருந்து முப்பது பதினேழு வருஷம் இருந்தாங்கல்ல ஆட்சியில.
நாற்பது நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இதை நடத்துறாரு.
ஆமா, முப்பத்தி ஏழுல வைக்கிறாரு.
சரி. ஆ.
பண்ணது மட்டும் இல்ல, அவர் செஞ்ச இன்னொன்னு தான் பெரிய விஷயம். அவர் தான் முதலில் இந்தியா முழுமையே இந்த மாதிரி சிந்தனையை வித்திட்டவர்.
அந்த வி எம் முனுசாமியை அழைத்து கொண்டு அன்றைக்கு புகழ்பெற்ற கோயிலாக இன்னைக்கு இருக்கக்கூடிய பழனி கோயிலுக்கு கூட்டு போறார்.
ம்
படியில ஏறி போறாரு. படியிலே ஏற விட மாட்டான் அப்பெல்லாம். எல்லாம் என்ன என்னன்றானுங்க.
யார் அந்த சமூக மக்களை ஏற விட மாட்டாங்க, படியில் ஏறக்கூடாது.
ஆமா, ஆ உள்ளே விட மாட்டானுங்க, படியில ஏற விட மாட்டானுங்க. அப்படி இருந்துச்சு அந்த ஒரு காலத்துல. அப்படி இருந்துச்சு. இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு புரியாது. எல்லாரும் போனாலும் முதலமைச்சர் கூட்டு போறாரு, ஒரு மந்திரி என்ன பண்றதுன்னு தெரியல, உள்ள கூட்டு போயிடுறாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையா வரும்போது அதாவது காந்தி வரல அது போகுது. உடனே ராஜாஜியை கூப்பிட்டு என்ன எல்லாரும் பேசிக்கிறாங்க, என்ன நடந்துச்சுன்னு கேட்கிறாரு. அப்ப ராஜாஜி சொல்றாரு, இந்த வரலாறு நல்ல வேளை கேட்டீங்க. ராஜாஜி சொல்றாரு, பாபுஜி எனக்கு
இல்லை இல்லை, அவர் கோயிலுக்கு கூட்டுன்னு போகிறாங்க, அங்கே வந்துட்டு மறுக்கிறாங்க. அவர் மந்திரி.
யாரும் மறுக்கம் பேச முடியல, ஏன்னா முதலமைச்சர் அமைச்சர் தடுமாறி போய் அது வெளியில பெரிய பிரச்சனையா உருவாகுது.
ம் ஓ சரி,
அது காந்திக்கு போன உடனே ஒரு கூ எதிர்ப்பு எதிர்ப்பு மறைமுகமா வெளியில பூரா கடுமையான எதிர்ப்பா இருக்கு.
எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க மறைமுகமாக, இப்படி செய்திருக்கிறாரு ராஜாஜி. ஆ
அப்பதான் இவர் கேட்டேன், பாபுஜி எனக்கு என்னமோ ரொம்ப சீக்கிரமா நம்ம சுதந்திரம் கிடைச்சிடும் நான் நம்புறேன். ஆனா நம்மோடு இருக்கக்கூடிய மக்கள்லேயே ஒரு பெரும்பகுதி மக்களா இருக்கக்கூடிய இந்த பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கு மனதில் ஒரு பெரிய ஆதங்கம் இருக்கு. நம்மை சமமாக யாரும் மதிக்கிறேன்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு எத்தனை நீங்க கோடி கோடியா பணம் கொடுத்தா கூட அவளை திருப்திப்படுத்த முடியாது. கோயிலுக்குள்ள அவர்களை கூட்டி போனாதான் அவர்களுக்கு அந்த நம்பிக்கையை நம்ம உருவாக்க முடியும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதுக்காகத்தான் கூட்டி போனேன்னு சொன்னதுக்கு பின்னாலதான் உலகமே போற்றுகின்ற உத்தமர் காந்தியடிகளுக்கே ஆகா இது எனக்கு இவ்வளவு நாளா தெரியலேன்னு சொல்லி அதற்கு பின்னால் அவர் கொண்டு வந்த போராட்டம் தான் ஆலய நுழைவு போராட்டம் இந்தியா முழுக்க.
அதுக்கு காரணமே இவர் ராஜாஜி தான்.
அதுக்கு ராஜாஜி தான்.
ம்
நீங்க இன்னொன்னு பாருங்க, தமிழ்நாட்டில் இந்த பெரிய பகுத்தறிவு நாங்கெல்லாம் பண்றோம்னு சொன்னாங்கல்ல, ஆலய நுழைவு போராட்டத்தை எப்போதோ அடிமை இந்தியாவிலே கொண்டு வந்து காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை எல்லா மாவட்ட தலைநகரத்தை கொண்டு வந்தது மட்டுமல்ல, அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கி போறவர் ஒரு பிராமணரா இருக்கணும், congress கட்சியில் இருக்கணும்.
ம்
அதுக்கும் வந்தாங்க அவர்கள். அந்த காலத்தில் அப்படி தலைமை தாங்கிய பல பேர், எல்லாருக்கும் வைத்தியநாதையர் மட்டும்தான் தெரியும். எங்க ஊர் திருச்சியில் அதுக்கு தலைமை தாங்கினவர் ஆலாசியம் ஐயங்கார். திருநெல்வேலி மாவட்டத்துல அந்த கழுகுமலை கோயில்ல உள்ள போறதுக்கு பண்ணவர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி.
ம்
அதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில், இப்படி தமிழ்நாட்டில் எல்லாத்துலையும் ஒரு பிராமணர்கள் தலைமையில தான் அந்த போராட்டம் நடந்திருக்கு. அவர்கள் அந்த சமூகத்துல பல பேரால் ஜாதி பிரச்சனை எல்லாம் பண்ணப்பட்டிருக்காங்க, ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ஒதுக்கி வச்சுட்டாங்க.
இப்படி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாடு முழுவதும் ஒரு விழிப்புணர்ச்சியோடு காந்தியடிகள் தலைமையிலே இது நடப்பதற்கு ராஜாஜி எடுத்த இந்த முன்முயற்சி அவர் சொன்ன விஷயம்தான். அதெல்லாம் தெரியாம இப்ப இருக்கிற பெரிய அறிவு ஜீவிகள் எதை எதையோ பேசிட்டு இருக்காங்க.
இந்த இடத்துல ஒரு கேள்வி ஐயா, உண்மையிலேயே உங்களுடைய எழுபது ஆண்டு கால அரசியலில் இதுக்கு ஒரு சரியான பதில் உங்ககிட்ட நான் எதிர்பார்க்குறேன். அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு திருச்சி வேலுசாமியாக நீங்கள் இதில் பதில் சொல்லணும்.
முப்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பார்ப்பனராக இருந்த ராஜாஜி வி எம் முனுசாமிங்கிற ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் இந்த மாதிரிலாம் செய்து ஒரு பெரிய புரட்சிக்கு வித்து விட்டார். பிறகு சுதந்திர இந்தியாவுடைய முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முதலமைச்சராக இருந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் வந்து திருப்பதி தேவஸ்தானத்தில் அதே பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை குலசேகரதாஸ் தலைவராகவே போட்டார், ட்ரஸ்ட்டுக்கு தலைவராகவே.
குலசேகரதாஸ்,
அதுக்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஜோதி வெங்கடாச்சலம் சுகாதாரத்துறை, கக்கன் அவர்கள் சொல்ல வேண்டியதில் போலீஸ் உள்ளிட்ட பொதுப்பணித்துறை உள்ளிட்ட முக்கியமான பொறுப்பு. அதுக்கு அடுத்தது வந்து பரமேஸ்வரன் சொல்லிட்டு இந்து அறநிலைத்துறை.
பரமேஸ்வரன் பரமேஸ்வரன் அறநிலைத்துறை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திமுக அதிகாரத்தில் வந்ததிலிருந்து இந்திய தேதி வரைக்கும் இப்படி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த குறிப்பாக இந்து அறநிலையத்துறைக்கு ஒரு பட்டியல் சமூகத்தை போட்டிருக்காங்களா?
அது மட்டும் இல்லைங்க, இந்த அறநிலைத்துறைக்கும் போடல. போலீஸ் மந்திரி யாரா போட்டிருக்காங்களா?
இல்லை,
சுகாதாரத்துறை மந்திரியா போட்டிருக்காங்களா? நீங்க சொன்ன மூணு தானே சொன்னீங்க.
இது வரைக்கும் போடல. ஆமாம்.
இந்த மூணுக்குமே இந்த ஐம்பது ஆண்டுகள் திராவிட இயக்க ஆட்சியில யாரும் போடவே இல்லையே. அப்ப யார் புரட்சி பண்ணியிருக்கா? யார் அடித்தட்டு மக்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்துருக்காங்க? இந்த மக்கள் அதை புரிஞ்சுக்காம இன்னமும் தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க.
இல்லை, ஏன் நடக்கலை இந்த ஐம்பது வருஷமா உங்கள் அனுபவத்தில் தெரியுங்களா? ஏன் அந்த தலைவர்களுக்கு இருந்த ஒரு பொறுப்பு இவர்களுக்கு இல்லையா? இல்லை அவர்கள் வந்து செய்தது இவங்க செய்ய முடியலையா? எது தடுக்குதுன்னு உங்கள் அனுபவத்தை வச்சு யதார்த்தமாக கேட்குறேன்.
தடுக்கிறது இல்லை. அதாவது தலைவர்களாக வருகிறவர்களுக்கு நான் முன்னால சொன்ன மாதிரி தன்னை மறந்துவிட்டு மக்களை மட்டும், தேசத்தையும் மக்களையும் நினைக்கிறவர்கள் அந்த முடிவு எடுக்க முடியுது. தன்னுடைய இந்த பதவியை மட்டும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் நினைக்கிறவங்களுக்கு இந்த இது வரல, அவ்வளவுதான். பதவியை பற்றி கவலைப்படாம தேசத்தையும் மக்களையும் அவருடைய மேம்பாட்டு உரிமை அதை மட்டும் நினைச்சா இதை செய்ய முடியும். என் பதவியை நான் காப்பாத்திக்கணும் அது முக்கியம் நினைச்சா எதை பார்த்தாலும் பயம் வரும்ல. இதை செஞ்சுட்டா நமக்கு எதிர்ப்பு வந்துருமோ, அதை செஞ்சுட்டா எதிர்ப்பு வந்துருமோ அப்படின்னு வர வராது. இது இப்படி இது இந்த சாதாரண இந்த உணர்வுகளோ அதுக்கு காரணம்.
இல்லை, அதை தாண்டி ஒரு கேள்வி இருக்குது. நான் அது வந்து சாதாரணமாக கடந்து போகிற மாதிரி பார்க்கறதுக்குள்ள ரொம்ப ஆழமான ஒரு அரசியல், சமூக அரசியலை கவனிக்கிற எல்லாருக்குமே இந்த கேள்வி இருக்கணும். சாதி ஒழிப்பு, சமூக நீதி அப்படின்னு எதுவுமே பேசாத ராஜாஜி, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் இவர்கள்லாம் சாதிச்சு செய்து காட்டிட்டு போயிருக்கிறாங்க. சாதி ஒழிப்பு, சமூக நீதி நாங்கள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திராவிடர்கள் இந்த ஐம்பது ஆண்டு காலத்தில் இப்படி எதுவுமே செய்யலையேன்றதுனுடைய முக்கிய காரணமாக என்ன இருக்கும்?
காரணம் ஒண்ணுங்க, இது கா செய்யலைன்னா மக்களை தாங்க நான் சொல்ல முடியும். செய்பவர்களை நம்பாமல் பேசுபவர்களை மட்டுமே நம்புறது யார் குற்றம்?
இல்லை, நான் அதை சொல்ல வரல. அங்கே வந்து அந்த சாதிய போக்கு இல்லை congress இல், இங்கே இருக்குதுன்னு ஏற்றுக்கிறீங்களா?
சாதி இல்லை, அதாவதுங்க நாங்க பகுத்தறிவாதிகள், சீர்திருத்தவாதிகள், புரட்சி பண்றவன் அப்படின்னு ஒரு நாளும் மேடையில் பேசாத காங்கிரஸ்காரர்கள் அதையெல்லாம் செய்தார்கள்.
அந்த தலைவர்கள்கிட்ட, தலைமை கிட்ட. ம் ம் ம்
நாங்கள் சீர்திருத்தவாதிகள், பகுத்தறிவாதிகள், அடித்தட்டு மக்களை மேலே எடுத்துவோம். மேடை தவறாமல் பேசியவர்கள் செயல்படுத்தலை, செய்தவர்கள் சொல்லலை, சொல்லிக்கொண்டே இருப்பவர்கள் செய்யலை.
ம் ம்
இதை மக்கள் தான் முடிவெடுக்கும்.
இதுதான் நிறைய விஷயங்களை இன்னைக்கு குறிப்பாக விவாதிச்சிருக்கிற ஐயா. நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.